திமுக இந்த முறை தோற்றுவிட்டால் அதுக்கு பிறகு அவங்க ஆட்சி அதிகாரங்கிறத மறந்துடலாம். அதிமுக இந்த முறை தோற்றுவிட்டால் அவங்க கட்சியே மறந்துடலாம்.
ஓகே.
ஏன்னாக்கா அப்படியான நிலைமை அவர்களுக்கு இருக்கிறது. தவெக நாங்கள் தான் பெரிய பவர்னு அவங்க சொல்லிட்டு வராங்க அப்படிங்கும்போது இந்த முறை தோத்துட்டா டைரக்டாக படம் நடிக்க போயிடலாம். நாம் தமிழர் கட்சி மீண்டும் ஒரு முறை தோல்வியா அல்லது இந்த முறை வெற்றியா, வாக்கு சதவீதம் சரியுமா ஏறுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த தமிழ் தேசியங்கிறது எழுச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது, அது ஒருபோதும் வீழாது அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சி இருக்குது.
ஓபிஎஸ் அவர்களும் தேமுதிக பிரேமலதா அவர்களும் SEEMAN அவர்களுமே இது இது முதல்வர் ஸ்டாலினை சந்தித்ததில் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது.
திராவிடத்தை விமர்சிக்காமலோ, திமுக விமர்சிக்காமலோ, கருணாநிதி அவர்களை விமர்சிக்காமலோ, ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்காமலோ அண்ணன் கடந்து போயிருந்தா நீங்க அதை சொல்றதுல வந்துட்டு ஒரு நியாயம் இருக்கு. இப்போ இதை யார் கிளப்புறா அப்படின்னாக்க இது வந்துட்டு திமுக கொடுத்த அஜெண்டாவுக்காக தான் SEEMAN வேலை செய்யறாருங்கிற நியூஸை பரப்புறதே திமுக தான். முதல்ல ஏறின உடனே போட்டு பொல பொலன்னு பொழந்து அதுல தான் சொன்னது வந்துட்டு நீ அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லு, நடுவில் நிக்காத, லாரி அடிச்சு செத்து போன்னு சொன்னதா இருக்கட்டும்.
இந்த மாதிரி இல்ல
கொள்கைக்கு எதிரி அப்படின்னு வந்துட்டா பெத்த தகப்பன் தாயாகவே இருந்தாலும் எதிரி எதிரி தான். இந்த நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிற தேவை உங்களுக்கு எங்கிருந்து வருது சொல்லுங்க. அப்ப யார் நீங்க அப்படிங்கிற கேள்வி வந்துருது இல்ல?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போர் என்று SEEMAN அறிவித்திருக்கிறார். இந்த போருக்கான முன்னேற்பாடுகள் எப்படி இருக்கு?
மிகச்சிறப்பாக இருக்குது.
ஓகே
தமிழ் தேசிய களத்தில் வந்துட்டு நாங்கள் கொண்டு போய் இதை மக்கள்கிட்ட சேர்க்கணுங்கிறதுக்கும் இதை வந்துட்டு ஒரு போராக பாவித்து நம்ம வந்து இறுதி மூச்சு வரை போராடணும் அப்படிங்கிற நிலைமை இருக்கு இல்லையா? அது வந்துட்டு தமிழர்களுக்கு நிச்சயமாக இருக்குது.
ஓகே
அதனால இருபத்தி ஆறு தேர்தலை இது போராக பிரகடனப்படுத்தி நம்ம போய் சேர்க்கிறோம்.
ஓகே
ஒவ்வொரு களமுமே எங்களுக்கு அப்படித்தான். அது வந்துட்டு இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களையும் அதே போல தான் நாங்கள் வந்துட்டு சந்திச்சிருக்கிறோம்.
okay
அந்த நிலைமையில இந்த முறை வந்துட்டு முன்னேற்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு முன்னாடியே நடக்கிறதுனால வேட்பாளர்கள் யாருங்கிறது வந்துட்டு முன்னாடியே தெரிவிச்சு அறிவிச்சாச்சு.
sir
ரெண்டாவது எங்களுடைய சின்னம் என்னங்கிறது முன்னாடியே அறிவிச்சாச்சுங்கும் போது அது எங்களுக்கு இன்னும் களத்தை எளிதாக்குகிறது. போர் இன்னும் வலுவாக நடக்கும்.
ஓகே. இப்போது அடுத்து SEEMAN அவர்கள் சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் நடக்க போவதாக அறிவித்திருக்காரு. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், திமுகவும் அவரோட பிரச்சாரத்தை உங்களோட ஸ்டாலின், அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின்ற பல இது அடுத்து அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையில் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கு. SEEMAN அவர்களும் அறிவித்திருக்கிறார். அடுத்து விஜய் அவர்களும் மதுரையில் மாநாடு, அதுக்கப்புறம் சுற்றுப்பயணம். ஸோ ஒன் இயருக்கு முன்னாடியே இவ்வளோ தீவிரப்படுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
தேர்தல் களம் அவ்வளவு தூரம் சூடாக இருக்குங்கிறது தான் அர்த்தம்.
ஓகே
மற்ற எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு அது வந்துட்டு தங்களை பெரிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகளும் சரி அல்லது புதிதாக வரக்கூடிய கட்சிகளும் சரி எல்லாருக்குமே வந்துட்டு இது வந்துட்டு ஒரு வாழ்வா சாவா போராட்டம் தான்.
ஓகே
அது எல்லா கட்சிகளுக்கும், naam tamilar உட்பட அத்தனை கட்சிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தல்ங்கிறது தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவைங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே இருக்குது.
ஓகே புரியுது.
அப்படி இருக்கும்பொழுது அதற்குண்டான முன்னேற்பாடுகளை எல்லோரும் செய்ய வேண்டிய தேவையும் இருக்குது.
ஓகே
இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் யார் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, திமுக இந்த முறை தோற்றுவிட்டால் அதுக்கு பிறகு அவங்க ஆட்சி அதிகாரங்கிறத மறந்துடலாம், அப்படியான ஒரு நிலைமை இருக்குது.
ஓகே
அதிமுக இந்த முறை தோற்றுவிட்டால் அவங்க கட்சியே மறந்துடலாம்.
ஓகே
ஏன்னாக்கா அப்படியான நிலைமை அவர்களுக்கு இருக்கிறது. தவெக நாங்கள் தான் பெரிய பவர்னு அவங்க சொல்லிட்டு வர்றாங்க அப்படிங்கும்போது இந்த முறை தோத்துட்டா டைரெக்டாக படம் நடிக்க போயிடலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்குது.
ஓகே
நாம் தமிழர் கட்சி மீண்டும் ஒரு முறை தோல்வியா அல்லது இந்த முறை வெற்றியா, வாக்கு சதவீதம் சரியுமா ஏறுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ இந்த ஊடகங்கள் போடக்கூடிய கணக்குகள் அல்லது இந்த அரசியல் விமர்சகர்கள் போடக்கூடிய கணக்குகள் இதையெல்லாம் பொய்யாக்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. இந்த தமிழ் தேசியங்கிறது எழுச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது, அது ஒருபோதும் வீழாது அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சி இருக்குது.
ஓகே.
அப்போ எல்லா கட்சிகளுக்குமே வந்துட்டு இது வாழ்வா சாவாங்கிற போராட்டமாக இருக்கும்பொழுது அதற்குண்டான முன்னேற்பாடுகளாக தான் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக பத்து பதினேழு மாதங்களுக்கு முன்பாகவே அத்தனை கட்சிகளும் களத்தில் இறங்கி வந்துட்டு தங்களுடைய பிரச்சாரங்களை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான காரணங்கிறது அதுதான்.
கடைசி ஐந்து நாளாக ஒரு முக்கியமான விஷயம் சூடு பிடித்து கொண்டது. அதில் பல விமர்சகர்களும் சரி, மூத்த ஜேர்னலிஸ்ட் அவர்களும் சரி ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டார்கள். ஓபிஎஸ் அவர்களும் தேமுதிக பிரேமலதா அவர்களும் SEEMAN அவர்களுமே விஜய் இது முதல்வர் ஸ்டாலினை சந்தித்ததில் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது, அது வந்து அவங்க உடம்பு விசாரிக்கிறதுக்காக போல அப்படின்ற ஒரு முக்கிய இதை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நாம் தமிழர்லேருந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மற்ற ரெண்டு பேர் சந்திச்ச காலகட்டங்கிறதும் அண்ணன் SEEMAN போய் சந்திச்சதுங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது என்ன வித்தியாசம் இருக்குங்கிறது.
புரியுது.
அண்ணனுடைய ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு விபத்துக்கு, ஒரு மரணத்துக்கு முதல்வர் அவர்கள் வந்துட்டு ஃபோன் பேசி அவர் பேசி துக்கம் விசாரிக்கிறார்.
ஃபோன் ஆமாம்.
அப்படி இருக்கும்பொழுது அவருடைய குடும்பத்தில் ஒரு மரணம் அப்படிங்கும்போது அது நேரில் போய் விசாரிக்க வேண்டியது தன்னுடைய கடமையாக ஒரு மனித மாண்பாக நினைச்சு தான் வந்துட்டு அண்ணன் போறார்.
ஓகே
அதில் அரசியல் கணக்குகள்ங்கிறது இல்லை. ரெண்டாவது, அவங்க போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசினாங்க, நாலு மணி நேரம் பேசினாங்க, விவாதங்கள் நடந்துச்சு, கூட்டணி பேரம் அப்படிலாம் எதுவும் கிடையாது இல்லை.
ஓகே
போனாங்க, விசாரிச்சாங்க, வெளில வந்தாங்க. வெளிப்படையாக ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் போனாங்க. அதில் ஏதோ ஒளிமறைவோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது இதை அரசியல் காரணமாக்கணும் அப்படின்னு வந்துட்டு மற்றவர்கள் விமர்சிக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய பார்வை, அதை நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அதன் பிறகு வெளியில வந்த பிறகு எங்கேயாவது ஒரு இடத்துல சமரசம் செய்து கொண்டு திராவிடத்தை விமர்சிக்காமலோ, திமுக விமர்சிக்காமலோ, கருணாநிதி அவர்களை விமர்சிக்காமலோ, ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்காமலோ அண்ணன் கடந்து போயிருந்தா நீங்க அதை சொல்றதுல வந்துட்டு ஒரு நியாயம் இருக்கு. ஆஹ் எல்லாம் சொல்றாங்க இது வந்துட்டு திமுக வந்துட்டு ஒரு அஜெண்டா கொடுத்துருக்கு அஜெண்டா கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை பேசியதுங்கிறது வந்துட்டு ஒரு நிமிடம் தான்.
விஜய்க்கு எதிராக ஒரு அஜெண்டாவை கொடுத்தாரு.
ஒரு நிமிடம் கூட, அது ஒரு மணி நேர பேச்சு ஒரு நிமிடம் கூட விஜய் அவர்களை பேசல. மீதி இருக்கக்கூடிய அத்தனை அந்த ஒரு மணி நேரம் பேச்சுலையும் எதை போட்டு பொழந்திருக்காருன்னா திராவிடத்தை தான் போட்டு பொழந்திருக்காரு.
ஓகே.
அப்போ திமுகவை நோக்கி அல்லது கருணாநிதியை நோக்கி அவ்வளவு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். நீ இந்த இனத்துக்கு படுகொலை செய்த அப்படிங்கிற நேரடி குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இந்த இனப்படுகொலைக்கு துணை போவதற்காக நீ இருந்த உண்ணாவிரதங்கிறது ஒரு போலி நாடகம் அப்படிங்கறத அதே மேடையில விட்டு கிழிச்சிருக்கிறார். அப்ப இதுவும் திமுக கொடுத்த அஜெண்டா தானா? திமுக பொட்டி கொடுத்து எங்களுடைய அப்பாவை நீங்க வந்துட்டு கண்ணாபின்னான்னு பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குமா?
இல்லை, அப்போ இதை இதெல்லாம் யார் கிளப்புறான்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அப்ப அந்த கேள்வி வருது இல்ல. ம்
இப்போ இது ஓகே
நான் அதை அதையும் கேட்குறேன் அதையும் கேட்குறேன். இப்போ இதை யார் கிளப்புறா அப்படின்னாக்க, இது வந்துட்டு திமுக கொடுத்த அஜெண்டாவுக்காக தான் SEEMAN வேலை செய்யறாருங்கிற நியூஸை பரப்புறதே திமுக தான். அப்போ அவங்களே அஜெண்டா கொடுத்தாங்கன்னா அவங்க ஏன் பரப்பணும்? அப்போ பேசுறவங்க மொத்த பேரும் அந்த ஊடகவியலாளர்கள் எல்லாரும் திமுக சார்புடைய அத்தனை பேரும் தான் வந்துட்டு இவர் விஜய் எதிர்க்கிறதுக்கு காரணமே ஸ்டாலினை சந்திச்சிருந்தது தான் அப்படிங்கிறது. அப்ப நீங்களே அஜெண்டா கொடுத்துட்டு எப்படி நீங்களே அதுக்கு எதிராக பேசுவீங்க? இருக்குல்ல. அப்ப இந்த லாஜிக்கை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன இருக்கு.
புரியுது.
இப்ப நாம கேட்குற கேள்வி என்னன்னா, நான் திமுகவை எதிர்த்து பேசினா நீங்க என்ன சொல்லுவீங்க? பாஜகவோட பி டீம் அப்படிம்பீங்க.
பி
பாஜகவை எதிர்த்து பேசினா அவங்க என்ன சொல்லுவாங்க? கிறிஸ்தவ கைகுலி அப்படிம்பாங்க. இப்ப விஜய் எதிர்த்து பேசினா என்ன சொல்லுவீங்க? நாங்க திமுகவோட அஜெண்டா அப்படிம்பீங்க. அப்ப என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களை எல்லாம் வந்துட்டு நாங்க வாழ்த்தி பாராட்டி பேசிட்டு போறதுக்கு தான் கட்சி நடத்திட்டு இருக்கோம்னா எல்லாரையும் விமர்சிக்க வேண்டிய தேவை ஒரு கட்சிக்கு இருக்கிறது.
ஓகே
அதே தான் நாங்க செய்வோம். உங்களை வாழ்த்திட்டு உங்களை வந்துட்டு பாராட்டிட்டு உங்களுக்கு தடவி கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது. நீங்க எங்க தப்பு செய்றீங்களோ, எங்க வந்துட்டு சரியான பாதையில நிக்கலையோ அங்க எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு தார்மீக கடமை கட்சிக்கு இருக்கிறது. அதை நிச்சயமாக செய்வோம்.
ஓகே. எனக்கு என்ன ஒரு முக்கியமான கொஸ்டின் எழுதுதுன்னா, கடந்த ஒரு வருஷமா விஜய் எப்போது அரசியல் கட்சிக்குள் தொடங்கினாரோ அன்னையிலிருந்து என் தம்பி அரசியலுக்கு வரட்டும், அவனும் ஒரு நிறைய சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். மாநாடுக்கு அப்புறம் ஒரு இடத்துல திருப்பியும் ஒரு காரசாரமா விமர்சித்தார், திருப்பியும் தம்பின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனா இப்போ ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் கொள்கையார் ரசிகர் கூட்டமான்னு கேட்டது, இல்லைன்னா அவருக்கு ஒய் பிரிவு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததை பத்தி பேசினது மீண்டும் ஒரு சர்ச்சைக்கு உண்டாகுதுல்ல, இது என்ன?
நீங்க நீங்க வந்துட்டு அண்ணன் SEEMAN வந்துட்டு பின்தொடரல அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன்.
ஓகே,
ஏன்னா எப்ப மாநாடு அப்படின்னு அறிவிச்சு திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி அவர் போனாரோ அப்பயே போட்டு புழக்க ஆரம்பிச்சாச்சு.
ஒன்று இல்ல அடிச்சார், பட் திரும்பியும் தம்பின்ற ஒரு இது இல்லை.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் எப்ப வந்துட்டு மாநாட்டில் கொள்கை பிரகடனம்னு சொல்லும் போதே இது கொள்கை இல்லை கூமுட்டை அப்படின்னு சொன்னதுல இருந்து அன்னைக்கு நவம்பர் ஒன்று அன்னைக்கு தமிழ்நாடு அன்றைக்கு அன்னைக்கு முதல் மேடை ஏறும்பொழுது, அதாவது அந்த மாநாட்டுக்கு அடுத்த மேடை வந்துட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்தப்படக்கூடிய மேடையில முதல்ல ஏறின உடனே போட்டு பொல பொலன்னு பொழந்து அதுல தான் சொன்னது வந்துட்டு நீ அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லு, நடுவில் நிற்காத, லாரி அடிச்சு செத்து போன்னு சொன்னதா இருக்கட்டும்.
ஆமா மூணு ஓகே இந்த பையன் நாடு இல்ல.
அந்த மேடையில் முழங்கிய அதே வார்த்தைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, கொள்கைக்கு எதிரி அப்படின்னு வந்துட்டா பெத்த தகப்பன் தாயாகவே இருந்தாலும் எதிரி எதிரி தான், அப்புறம் என்னடா அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி பேசுறது அந்த மேடையில தான்.
ஓகே
அதே வார்த்தைகளை தான் இப்பயும் பேசுறாரு. இப்ப பேசும்போதும் இது வந்துட்டு கொள்கை ரீதியாக இருக்கக்கூடியதுக்கும் ஒரு ரசிகர் பட்டாளத்துக்கும் நடக்கக்கூடிய போர்.
ஓகே
கொள்கைன்னு எதிரின்னு வந்துட்டாக்க அண்ணன் தம்பியா இருந்தான்னா பெத்த தகப்பனா இருந்தாலும் எதிரி எதிரி தான். இதே அதே வார்த்தையை தான் அப்படியே இப்பயும் பேசுறாரு.
இல்ல
ஆனா நீங்க வந்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்னா நடுவுல வந்துட்டு அவர் மாறிட்டாரு. அதெல்லாம் மாறவே இல்லை. இப்பயும் சொல்றோம், அவர் தம்பியான்னு கேட்டா நிச்சயமாக தம்பி தான், அண்ணனுக்கு தம்பி தான் இன்றைய காலகட்டத்திலும் அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஓகே ஓகே ஓகே
அவர் வந்துட்டு ஒரு தமிழராக இங்க வந்துட்டு கட்சி தொடங்குவதற்கோ அல்லது வந்துட்டு இங்க ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்வதற்கோ கூட வந்துட்டு தகுதியானவர் நிச்சயமாக அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
புரியுது.
நமக்கு பிரச்சனை எங்க வருதுன்னாக்க அரசியல் ரீதியாக நீங்க என்ன செய்றீங்கிறது தான்.
ஓகே.
அரசியல் ரீதியாக இங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை நீங்க சரியாக கொண்டு போய் சேர்க்கிறீங்களாங்கிறதான் கேள்வி. நாம இங்க திராவிடத்தை தான் திரும்பவும் தூக்கி பிடிச்சிட்டா வருவீங்கன்னாக்க நீங்க தேவையில்லைன்னு சொல்றோம். திராவிடம் தான் எங்களுடைய இது. நீங்க அதை சொன்னீங்க தமிழ் தேசியம் திராவிடமும் ரெண்டு கண்கள். நீங்க தமிழ் தேசியத்துக்கு என்ன செஞ்சீங்க?
கண்கள்.
நீங்க திராவிடத்துக்கு ஐயா பெரியாருக்கு மாலை போட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க, எல்லாம் சரி. தமிழ் தேசியத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்கிற கேள்வி வருது இல்ல?
ஓகே.
மாவீரம் போட்டுருதும் அப்படின்னு ஒரே ஒரு ட்விட்டு போட்டுட்டா முடிஞ்சு போச்சா? அது என்ன மாவீரர் நாள்னா என்ன, அதற்குண்டான இது என்ன, போராட்டங்கள் என்ன? அந்த மாவீரர் நாளை நீங்க கொண்டாடல, அதற்குண்டான மாநாடு நடத்தல, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த மாவீரர்கள் யார்? ஒரு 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 பக்கம் அறிக்கை விட முடியாதா உங்களால? ஒரு பக்கம் அறிக்கை விட முடியாதா? அப்ப தமிழ் தேசியம் சார்ந்து நீங்க என்ன செய்றீங்கிற கேள்வி வருது இல்ல? அதை நோக்கி நீங்க எதையுமே செய்ய மாட்டீங்கன்னாக்க அப்ப மீண்டும் ஒரு திராவிட கட்சியாக தான் நீங்க வந்து நிப்பீங்கன்னாக்க, லஞ்ச ஊழலுக்கு எதிராக நான் பேசுவோம்னு சொல்றீங்க, லஞ்ச ஊழலுக்கு எதிராக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கிற கேள்வி வருது இல்ல? அப்போ உங்கள் மீது குற்றச்சாட்டு வருது, நீங்க தான் வந்துட்டு எல்லாருக்கும் காசு வாங்கிட்டு தான் பதவி போட்டு கொடுக்குறீங்க, காசு வாங்கிட்டு தான் வேட்பாளர் நிறுத்துறீங்க, காசு வாங்கிட்டு தான் ஓட்டுக்கு காசு கொடுத்தா தான் வெளில போறோம் அப்படிங்கிற திட்டத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க அதை மறுதளிச்சு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க கேள்வி வருது இல்ல? அப்ப நீங்களும் இன்னொரு திராவிட கட்சியாக தான் வருவீங்க, இன்னொரு ஊழல் கட்சியாக தான் வருவீங்க, இன்னொரு சாதிய கட்சியாக தான் வருவீங்க அப்படின்னாக்க அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு, அதனால செய்யறோம்.
ஓகே. அண்டு இன்னொரு ஒரு விமர்சனமாக ரீசெண்டாக வந்தது, SEEMAN அவர்கள் நிறையா இதை வந்து தவறாக பேசி விடுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து பெரிய ஒரு விமர்சனமாக இருந்துச்சு. காமராஜர், அறிஞர் அண்ணா அந்த இதுமா இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி பார்க்கலாம்? ஏன்னா அது வேண்டுமென்றே அவர் மேலே திட்டமிட்டு பரப்பப்படுற பொய்யா, இல்லை அது வந்து அது என்ன
ஒரு விஷயத்தை நீங்க நல்லா எடுத்து பாருங்க, ஏதோ ஒரு இடங்கள்ல வாய் தவறி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சாதாரணம்? புரியுது
நம்ம வந்துட்டு அவருடைய நினைவாற்றலுக்கு ஈடாக இப்பொழுது இருக்கக்கூடிய சமகால தலைவர்கள்ல யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்க அதை ஒப்பிட்டு சொல்லணும்னாக்க நீங்க கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்க, அவரோட நினைவாற்றல் வந்துட்டு அப்படியே ஞாபகம் அப்படியே வச்சிருப்பாருன்னு.
புரியுது
ஆனா அவருக்கு கூட பின்னாடி குறிப்பெடுத்துக்கொண்டு சொல்லுறதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு நபர் தேவைப்பட்டார்.
புரியுது.
ஆனா அந்த குறிப்பு கூட இல்லாமல் மொத்தமாக அத்தனையும் வந்துட்டு நினைவாற்றல்ல வச்சு பேசக்கூடிய ஒரு தலைவராக இன்றைய காலகட்டத்தில் நான் SEEMAN தான் இருக்கிறேன்.
SEEMAN
அப்படி இருக்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தவறுதலாக வார்த்தைகளை வந்துட்டு சொல்லிடுறது இருக்கு இல்லையா? ஆண்டு மாற்றி சொல்றதா இருக்கட்டும், இல்லை இவருக்கு பதிலாக அவருடைய பேரை சொல்றதா இருக்கட்டும், இதை நீங்க எடுத்து பெருசுபடுத்துவீங்கன்னாக்க யார் தலைவராக வச்சுட்டு நீங்க பேசுறீங்கிற கேள்வி வருது இல்லை.
சார் புரியுது.
ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கும் அல்லது வந்துட்டு குடியரசு தினம்னா என்னன்னே தெரியாத ஒரு நபரை கொண்டு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு வரக்கூடிய தேர்தல் இருபத்தி ஆறா இருபத்தி நாலான்னு கூட தெரியாத வரக்கூடிய எந்த தேர்தலுங்க வருது இருபத்தி நாலா அப்படின்னு கேட்கக்கூடிய தலைவரை நீங்க தலைவரா வச்சுக்கிட்டு நீங்க இதெல்லாம் கிண்டல் செய்வீங்க, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா பேசுவீங்க அப்படின்னாக்க உங்களை எல்லாம் என்ன சொல்றது?
இப்போ இந்த ஐடி விங்கோட நோக்கம் என்ன எப்படி இருக்குன்னு, ஏன்னா எல்லா கட்சியிலையுமே IT wing அப்படின்றது ஒரு பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம முன்னாடிக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் தீவிர பணிகளை தொடங்கிருச்சு எல்லா ஐடி விங்கும். ஸோ naam tamilar எப்படி தயாராகிட்டு இல்லை?
நாம் தமிழர் கட்சிக்கு தனியா ஐடி விங்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
அதெல்லாம் கிடையாது. அப்படியான ஒரு கட்டமைப்பு கிடையாது.
ஓகே
நாம வந்துட்டு வார் ரூம் போட்டு வச்சுக்க போறது இல்ல.
ஓகே
நூறு பேரை வந்துட்டு சம்பளத்துக்கு உட்கார வச்சு அவங்கள வந்துட்டு ட்வீட்டு போடுன்னு சொல்ல போறது இல்ல.
புரியுது.
நூறு பேரை வந்துட்டு நீ வந்துட்டு கருத்து கணிப்பு போல பேசு, எல்லா கமெண்ட்லயும் போய் கமெண்ட் பண்ணு அப்படின்னு எல்லாம் நம்ம யாரையும் சம்பளம் கொடுத்தெல்லாம் உட்கார வைக்க போறது இல்ல.
ஓகே
நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங்குங்கிறது ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு கட்சிக்காரனும், ஒவ்வொரு உணர்வாளனும், தமிழ் தேசிய உணர்வாளனும் நாம் தமிழ் கட்சியோட ஐடி விங்கு தான்.
ஓகே
அதனால தான் உங்களால் இந்த கட்சியை வந்துட்டு அடிச்சுக்கவே முடியல. எப்போ வந்துட்டு ஒரு டிஜிட்டல் யுகம் அப்படின்னு வருதோ அந்த டிஜிட்டல் யுகத்துக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களாக நாம் தமிழர் கட்சியின் வீரர்களாக அவர்கள் மாறி நிற்கிறாங்க. இதை நோக்கி தான் மற்றவங்க எல்லாம் வந்துட்டு நீங்க விர்ச்சுவல் வாரியார் ஆகணும், அது வார ஆகணும்னால அவங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னாக்க, உண்மையில் களத்தில் நிற்பவர்களாக நாம் தமிழ் கட்சியின் உணர்வுபூர்வமா இருக்கிறாங்க.
ஓகே
நீங்க உங்களால ஒரே ஒரு விஷயத்தை ச நாம் தமிழ் கட்சியில வந்துட்டு உங்களால வீழ்த்தவே முடியாதுங்கிற லெவல்ல இருக்குன்னாக்கா அது வந்துட்டு ஐடி விங்கோட வலிமை தான்.
புரியுது
என்ன ஒரே ஒரு ட்ரெண்டு நீங்க கொண்டு வர்றீங்கன்னா இந்திய அளவுல ஒரே நாள்ல வந்துட்டு ட்ரெண்டிங்ல கொண்டு வர முடியும். ரெண்டாவது, இப்ப இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் வந்துட்டு ட்விட்டு போடுறாங்க, இது முடிஞ்சிருது, காலம் கொஞ்சம் மாறுது, அப்படியே ராத்திரி ஆகுது அப்படின்னாக்க சிங்கப்பூர்ல இருக்கவங்க கையில் எடுப்பாங்க, துபாயில இருக்கிறவங்க கையில் எடுப்பாங்க, அடுத்து போனீங்கன்னாக்கா அமெரிக்கால இருக்கிறவங்க, சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க, இப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களோட ட்விட்டு வந்துட்டு ட்ரெண்டிங்ல இருக்கும்.
டைமிங் புரியுது
அப்படியாக இந்த கட்சியினுடைய வலிமைங்கிறது அதுதான். ஏன்னா தமிழ் தேசியம் என்ற உணர்வு கொண்ட ஒவ்வொரு நபரும் நாம் தமிழ் கட்சியினுடைய ஐடி விங்கு தான்.
புரியுது.
தனியான கட்டமைப்பெல்லாம் நாங்கள் வச்சு செயல்படுறது இல்லை, அதற்குண்டான தேவையும் எங்களுக்கு இல்லை.
ஓகே ஓகே
எங்களுடைய தேவை, எங்களுடைய இதுங்கிறது வந்துட்டு மொத்த கட்சியுமே ஐடி விங்கு தான்.
ஓகே ரீசெண்டாக ஒரு இரண்டு நாட்களாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு, முன்னாள் நிர்வாகி அவர் வெளியே போயிட்டார். ஒரு இன்டர்வியூவில் பிஜேபியிடம் பல கோடிகள் வந்து கைமாறப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு, அதனால தான் நிறைய கேண்டிடேட் வந்து மாற்றிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
அந்த அந்த காசு வாங்கின காசுல தான் அவர் ஓசியில் வாங்கி தின்னாரா என்ன?
இல்லை, அவர்
அவர் வாங்கி கஞ்சி குடிச்சிட்டு இருந்தாரா அவ்வளவு நாள்?
ஓகே
கேள்வி வருது இல்லை. அப்ப நீங்க இருக்கும்போது வரைக்கும் கட்சி நல்ல கட்சி, உங்களை கட்சி விட்டு வெளியேக்கிட்டாக்க அது வந்துட்டு உடனே தப்பான கட்சி ஆயிடுமா? நபர், அவர் பேசுற நபர் இருக்கார்ல, அவர் அங்கதானே இருந்தாரு, கட்சிக்குள்ள தானே இருந்தாரு, வேட்பாளரா நின்னார்ல.
ஆமாம், அவர் கேண்டிடேட்டாக இருந்தார். ஆமாம்,
அப்ப அவரை கேண்டிடேட்டா போகும்போது காசு வாங்கிட்டு தான் கேண்டிடேட்டா போட்டாங்களா?
ஓகே.
ஓர ஓரமா நிக்க வைக்கும் போது அவர் வந்துட்டு தின்னாங்களா?
இல்லை, இப்போ தான் தெரிய வந்ததுன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
வாய்க்கு வந்தது பேச வேண்டியதுதான்.
ஓகே
கட்சிக்குள்ள இருக்கும்போது நீங்க ஏன் அதெல்லாம் பேசல? ஏன் அதெல்லாம் உங்களால பேச முடியல? அப்ப அந்த கேள்வி வருது இல்ல. நீங்க உங்களை வெளியேற்றிட்டாங்க, உங்களை வந்துட்டு அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து கொடுக்கல, உங்களை வேற வழியே இல்லைன்னு சொல்லும்பொழுது நீங்க வந்துட்டு உங்களை வெளியேற்றுறாங்க.
புரியுது
அதன் பிறகு நீங்க வாய்க்கு வந்ததை பேச வேண்டியதான். எல்லாத்தையும் அவன் நான் யார் தெரியுமா, பதினஞ்சு வருஷமா என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியுமா, எல்லாத்தையும் நீங்க பேச வேண்டியதான். நான் இது போல கட்சியிலிருந்து விலகிய நபர்களை எப்பொழுதும் விமர்சிக்கிறது இல்லை.
புரியுது.
நான் தனிப்பட்ட முறையில அவங்களுடைய விருப்பம், அவங்க போறாங்க, அவங்க வேற ஒரு கட்சியில போறாங்க, பயணிக்கிறாங்கிறத நம்ம கடந்து போயிடுறோம்.
விருப்பம் புரியுது
மீண்டும் மீண்டும் நீங்க வந்துட்டு எங்களை சீண்ட வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? இப்போ உங்களுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிற தேவை உங்களுக்கு எங்க இருந்து வருது சொல்லுங்க. அப்ப யார் நீங்க அப்படிங்கிற கேள்வி வந்துருது இல்ல.
புரியுது.
உங்களுக்கு இப்ப நாம் தமிழர் கட்சி வந்துட்டு ஒரு துரோகம் செஞ்சிருச்சு, இல்ல இந்த மக்களுக்கு வந்துட்டு ஒரு கொள்கை ரீதியா தவறான முடிவு வந்துருச்சு, பாஜகவோட வந்துட்டு கூட்டணி வச்சிருச்சு, இல்ல பாஜகவுக்கு சொன்ன அஜெண்டா வந்துட்டு ஏத்துக்குச்சு, எட்டு வழிச்சாலையை ஆதரிச்சிருச்சு, பரந்தூர் விமான நிலையத்தை ஆதரிச்சிருச்சு, இல்ல அதானி துறைமுகத்தை ஆதரிச்சிச்சு, இல்ல சாதிய வன்கொடுமைக்கு எதிராக வந்துட்டு குரல் கொடுக்காம பதுங்கி கொண்டது, இது போல நீங்க எது இருந்தாலும் விமர்சிங்க. நான் வந்துட்டு அதுல இருந்து வந்துட்டு மாற்று கருத்தே சொல்லலை, ஆம்னு ஏத்துக்கிறோம், இல்லை பண்ணிட்டு போறோம். ஆனா இது எதையுமே செய்யாமல், சமரசம் எங்கேயும் இல்லாமல், கொள்கை ரீதியாக எந்த இடத்திலும் சமரசம் செய்யாமல் நிற்க வேண்டிய நாம் தமிழர் கட்சியை ஊடக ஊடகமாக போய் நின்று கொண்டு, குறிப்பாக பெண் மீடியாவால் இயக்கப்படும் ஊடகமாக இருக்கக்கூடிய சவுக்கு மீடியாவுக்கு போய் நின்று கொண்டு நீங்க அதை பேச வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? அப்ப நீங்க யாருங்கிற கேள்வி வருது இல்ல? அப்ப நீங்க எதற்காக இதை செய்யறீங்க?
புரியுது.
உங்களுக்கு யார் பொட்டி கொடுக்குறாங்கிற கேள்வி வருது இல்ல? அந்த பொட்டியை வாங்கிட்டு தானே நீங்க பேசுறீங்க. அப்ப இவ்வளவு காலம் அமைதியா இருந்துட்டு இப்ப நீங்க பேசுறீங்கன்னா அந்த பொட்டிக்காக தானே பேசுறீங்க.
ஓகே.
அவ்வளவுதான் உங்களுடைய உங்களுடைய தரம் என்னங்கிறத காமிச்சு கொடுத்துருது.
ஓகே.
அண்ணன் ஒவ்வொருவரையும் நீக்கும் பொழுது கட்சிக்குள்ள இருக்கிற பல நபர்கள் அவர்களுக்காக குரல் கொடுப்பாங்க. ஏன் அவரை நீக்கிறீங்க, ஏன் அவரை ஒதுக்குறீங்க, அவர் வந்துட்டு இவ்வளவு காலம் பணி செஞ்சாரே, சரியா தானே இருந்தாருன்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள இருக்கிறவங்க அவ்வளவு தூரம் குரல் கொடுப்பாங்க. ஆனா வெளியில போனவர் பிறகு அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்குல்ல, அதுதான் திரும்பவும் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உண்டான மன வலிமையை கொடுக்குது. அண்ணன் எடுத்த முடிவு சரிதான்டா, இவங்களை வெளில தூக்குனது சரியான நடவடிக்கை தான் அப்படிங்கிற இது வந்துட்டு எப்ப வருதுன்னா, நீங்கள் எவ்வளவு தூரம் துரோகியா மாறி நிக்கிறீங்கிறதுலாம் வருது.
ஓகே.
அப்ப அதை நீங்க மீண்டும் நிரூபிச்சிருக்கிறீங்க, அண்ணன் எடுத்த முடிவு மிகச்சரியான முடிவுங்கிறது.
இன்னொன்று, தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல வருஷங்கள் இந்த இந்த இதை மட்டும் எவ்வளோதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இந்த ஒரு ஆணவ படுகொலைன்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கடை கடைசி அஞ்சு வருஷத்தில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள். அண்ட் அதிமுக ஆட்சியிலும் சரி திமுக ஆட்சியிலும் சரி தொடர்ந்து அந்த ஆணவ கொலைகள் குறைவதில்லை. மக்கள் மனநிலை மாறணுமா இல்லை இவர்கள் இப்படி தான் இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நம்ம இதை தான் சொல்றோம், மொத்த சிஸ்டமும் சரியில்லை, மொத்தத்தையும் உடைச்சிட்டு நம்ம வந்துட்டு புது கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொல்றதுக்கு உண்டான காரணம் இதுதான்.
ஓகே,
ஏன்னா நாம இங்க ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு கடுமையான சட்டம் ஒன்று இயற்றணும் அப்படிங்கிறத மிகப்பெரிய கோரிக்கையாக வச்சு போராட்டங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதற்கு இந்த இருபெரும் கட்சிகளாக சொல்லக்கூடிய அதிமுக திமுக ரெண்டுமே செவி சாய்க்காது.
புரியுது.
காரணம் என்னன்னாக்கா, அவர்களுக்கு இந்த மக்கள் அப்படிங்கிறது வெறும் வாக்கு தான். இவர்கள்ட்ட இருந்து வாக்கை வாங்குறோம், அரசியல் அதிகாரத்தை பெறுறோம், அதுல இருந்து பணத்தை சம்பாதிக்கிறோம், இந்த பணத்தை வச்சு திரும்ப ஓட்டை வாங்குறோம், சம்பாதிக்கிறோம்.
ஓகே.
இப்படியே இதை ஒரு சுழற்சியாக அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பார்களே தவிர, இவர்களை வெறும் வாக்காளர்களாக பார்க்கும் வரைக்கும் இவர்களால் சமூக நீதி, இந்த சமத்துவம் இதெல்லாம் வந்துட்டு வாய்க்கிலேயே பேசுவார்களே தவிர செயல்பாட்டில் எதையுமே செய்ய முடியாது.
ஓகே.
அப்ப இதை செயல்பாட்டில் செய்யணும்னா இவர்கள் எல்லோரும் சமமான மனிதர்கள்னு முதல்ல பார்க்கணும். அப்போ ஒரு உயிர்களாக இவர்களை பார்த்து இவர்கள் மனிதர்கள்னு மதிக்க தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால வந்துட்டு இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஓகே.
இன்றைய காலகட்டத்தில் நான்கு முனை போட்டின்னு சொல்லக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, தவெக இருக்கு, நாம் தமிழர் இருக்குங்கும் போது இந்த நாம் தமிழர் கட்சியை தவிர வேற யாருமே இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசவே இல்லை, வாய் திறக்கவே இல்லை. வாயை திறந்து இது ஒரு ஆணவ படுகொலை, இது வந்துட்டு சாதிய ரீதியாக நடத்தப்பட்ட படுகொலை, இதற்கு வந்துட்டு யாரும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் எதையுமே பேசலை. ஏன்?
அப்ப எல்லாரும் என்னவா நினைக்கிறீங்க? என் மக்கள் எல்லாரையும் ஓட்டு, வெறும் ஓட்டு, இந்த இந்த பக்கம் நின்னாக்கா அந்த ஓட்டு விழாது, அந்த பக்கம் நின்னா அந்த ஓட்டு விழாது, அவ்வளவுதானே உங்களோட எண்ணம்.
புரியுது.
அப்ப செத்து கிடக்கிறவன் எவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்காக நம்ம குரல் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு சாதிய ரீதியாக ஒடுக்கப்படக்கூடிய ஒரு வலி தாங்கி நிற்கக்கூடிய மகனை கை கொடுத்து தூக்க முடியலன்னா நீ எல்லாம் அப்புறம் என்னடா அரசியல்வாதி? இப்ப அந்த கேள்வி வருது இல்ல, நீ வந்த அரசியலுக்கு வந்து என்னதான் புடுங்க போறீங்க? நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து என்னதான் புடுங்க போறீங்க? இதை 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 தடுத்து நிறுத்த முடியலன்னா அப்புறம் யார் நீ? சக மனித சாவை சகித்து கொண்டு நிப்பனாக்கா அப்புறம் யாரு தான் நீ? அதுதான் கேள்வி கேட்படுறோம் நாங்க. நாம் தமிழ் கட்சி ஒருபோதும் இந்த ஓட்டுக்காக நிக்கல. நீ ஓட்டு போடு போடாம போ, இடைநிலை சாதி ஓட்டு வரல, அந்த சாதி ஓட்டு வரல, இந்த இதை பத்தி எல்லாம் கவலைப்படாம ஒரு துயரம் நடக்குதுனாக்கா அந்த துயரத்துக்கு போய் கை கொடுத்து தோள் கொடுத்து நின்று உனக்கு கை கொடுத்து நான் தூக்குறேன்டா மேலன்னு ஒரு சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டவனை தூக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்குன்னா அது எல்லா மனிதனுக்கும் இருக்கு. நீ கட்சி ரீதியாக நடக்க வேண்டாம், இது ஒரு அமைப்பு ரீதியாக நடக்க, எதுவுமே நடக்க வேண்டாம், ஒரு சக மனிதன் அதை செய்யணும்ல, சமூக பொறுப்புள்ள ஒரு சக மனிதனா செய்யணும்ல.
புரியுது.
அதை தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்துட்டு ஒரு கட்சி இது வந்துட்டு ஓட்டுக்காக நிற்கணும், இதை நின்னாக்க ஓட்டு விழுந்துரும், இந்த ஓட்டு பாதிச்சிரும் அப்படியெல்லாம் யோசிக்காமல் அதை செய்யணும்னா அதற்குண்டான தைரியம் வேணும், ஒரு நேர்மை வேணும், அரசியல் நேர்மை வேணும், அறம் வேணும், தமிழருக்கு உண்டான அறம் வேணும். அதை தான் நாங்கள் செய்கிறோம்.
ஓகே, கடைசி கொஸ்டினா, தமிழகத்தில் மதுரையோட அரசியல் ரொம்ப பெரியதாக இருக்கும். SEEMAN அவர்களும் ரீசெண்டாக விரகனூரில் ஒரு மாடுகளுக்கான மாநாடு போட்டிருந்தார். தொடர்ந்து தவெகவும் அங்கே மாநாடு இருக்கா, அதிமுக திமுக அங்கே எவ்வளோ வலிமை தரும். ஏன் அந்த மதுரை அரசியலை ரொம்ப எல்லாரும் சூடு பிடிக்க தொடங்குறாங்க?
இல்லை, மதுரைங்கிறது வந்துட்டு மையமான ஒரு இடங்க.
ஓகே,
எப்படி திருச்சி மதுரை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டிலிருந்து எல்லா இடங்கள்ல இருந்தும் உங்களால் வந்துட்டு வந்து சேர்ந்து விட முடியும் அப்படிங்கிற மாதிரி, வந்துட்டு அன்னைக்கு இரவே உங்களால் வீட்டுக்கு போயிட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடமாக அது இருக்குது.
புரியுது.
அதனால தான் வந்துட்டு மதுரைங்கிறது எப்பொழுதும் வந்துட்டு நமக்கு குறிப்பாக இருக்கிற இடம். தென் மாவட்டங்கள் எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் சென்னையிலே மாநாடு போடுறீங்கனாக்கா எல்லாரும் இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தங்க கிளம்பி இங்கே வர முடியுமான்னா அது வர முடியாது.
வரும். புரியுது.
அதனால தான் மதுரையோ திருச்சியோ நடக்கக்கூடிய மாநாடுகள் எப்பொழுதும் முக்கியத்துவமாக இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கிறது அது மையமாக இருக்கிறதுங்கிறது தான்.
ஓகே.
நாம் தமிழர் கட்சி அதனால தான் சொல்கிறோம், நாங்கள் வந்துட்டு தலைமைச் செயலகத்தை திருச்சிக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுக்கு உண்டான காரணம் அதுதான்.
ம் ஆ
மையமாக இருக்குது, எல்லாருக்கும் வந்துட்டு வந்து சேர்ந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு வசதியான இடமாக மாறணும் அப்படிங்கிறது தான்.
புரியுது.
அது அதன் பொருட்டு தான் எல்லா கட்சிகளும் அந்த இடங்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. திருச்சியோ அல்லது வந்துட்டு மதுரையோ போட்டு அவங்க மையமாக வச்சு எல்லாரையும் கூப்பிடுறாங்க அப்படின்னாக்கா அதுதான் காரணம்.
ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் இப்பயே சூடு பிடிக்க ஆடு ஆரம்பித்து விட்டது. அடுத்தடுத்து தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.